திரு இந்திரா சௌந்தரராஜன் அவர்களின் நந்திபுரம் பகுதி இரண்டு. சரி, தினம் சாமி கும்பிட்றியே, அந்த சாமி உனக்கு நீ கேட்ட எதையாச்சும் கொடுத்துருக்குதா? அவள் அன்று அப்படி கேட்பாள் என்றோ தான் அதற்கு பதில் கூற வேண்டி இருக்கும் என்றோ கிருஷ்ணன் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் அவளையே பார்த்தான். கேட்குறல்ல, எனக்கு இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல புள்ள. ஆமாம், இன்றைக்கும் உங்கள் அப்பா மேய்ச்சலுக்கு வரலையா? நீ தான் வந்திருக்கியா? அது காலையிலேயே தண்ணியை போட்டுட்டு ஒரே சலம்பல், வீட்டில் வச்சு பூட்டிட்டு வழக்கம் போல் நானே வந்துட்டேன். ஐயா பாளையத்தாருக்கு தெரிஞ்சா வெய்வார். என்னைத்தானே? என்னையும் தான். உனக்கு எதுக்கு உன்னை ஏன் வெய்கிறாரு? பொட்ட பிள்ளையோட என்னடா மேய்ச்சல், கருப்பசாமி வரலைன்னு ஏண்டா சொல்லலை அப்படின்னு ஆரம்பிச்சிடுவார். அங்கேயே அவர் கூடவே இருக்கிற கார்வார் காலப்பம் வேற கூட சேர்ந்துக்குவான். அப்போ நான் திரும்பி போயிட்டுட்டுமா? உனக்கு சந்தோஷமா அதில்? சேச்சே, நான் சந்தோஷத்துக்காகவெல்லாம் சொல்லலை, உள்ளதை சொன்னேன். உனக்கு உனக்கு ஒரு குடிகார அப்பன்னா உனக்கு கொடுமைக்கார சித்தி, வாஸ்தவம் தானே? ஆமாம், அதுக்கு என்ன இப்போ? அதுக்கு என்னவா? சரிதான். ஆமாம், சாமியை தினம் கும்பிட்றிய, அது ஏதாவது கொடுத்துருக்கான்னு கேட்டேனே, பதிலை சொல்லாமல் பேச்சை மாற்றிட்டியே. அட புள்ள, சாமிக்கிட்ட போய் என்னத்தை கேட்க? அங்கே என்ன சாமி ஐயர் நம்மளை நீயா நிற்கவா விடுறாரு? போய் கிட்ட மந்திரத்தில் நெத்தியில் துண்ணூறு பூசி கிளம்புடான்னு சொல்லிடுறாரு. நின்னா தானே கேட்கறதுக்கு. கிருஷ்ணன் அடப்பாமல் சலித்து கொண்டான். அது சரி, இப்பெல்லாம் கூட்டம் கூடி போச்சு. நம்ம சிவன் கோயில் வாசல்ல தேங்காய் பழ கடையே ஏழு எட்டு வந்துடுச்சு பாத்தியா? வள்ளிப்பொன் கேட்டுக்கொண்டே அவன் அருகில் காலை தொங்க போட்டுக்கொண்டு அமர்ந்தாள். அந்த வேகத்தில் மேலாக்கு தாவணி விலகியதில் அவள் கண்ணிமை கிருஷ்ணனின் கண்ணில் பட்டு அவனை சற்று கிளறிவிட்டது. அவள் அதை கவனித்தபடியே மெல்ல சரி செய்து கொண்டாள். ஒரு ஆண் பிள்ளை பார்க்கக்கூடாததை பார்த்திடும் பதற்றம் துளி கூட அவளிடம் இல்லை. இதனால் அவள் கேள்வி கலைந்து போய் கிருஷ்ணன் மேயும் மாடுகளின் பக்கம் பார்வையை திருப்பி விட்டான். அப்பொழுது ஒரு மாடு ஆவாரம் புதரை ஒட்டி வளர்ந்திருக்கும் பாம்பு புற்றுக்கு அருகில் போய் மேய முனைந்திருந்தது. அதை பார்த்த நொடியில் விசுக்கென்று எழுந்தவனாக அருகில் இருந்த கம்பை தூக்கி கொண்டு ஹே ஹே என்ற குரலோடு ஓடினான். அவன் அப்படி ஓடும் பொழுது அவனுடைய கவுளி அழுந்து உள்ளே கோவணம் கட்டி இருப்பது தெரிந்தது. வள்ளிப்பொன் அதை பார்த்து தன்னை மறந்து சிரித்து விட்டாள். கிருஷ்ணனுக்கும் வெட்கமாகி போய்விட்டது. அவசர அவசரமாக அந்த கோடு போட்ட அழுக்கு கையிலே இடுப்பில் சொருகிக் கொண்டே போய் மாட்டையும் புற்றையும் விட்டு போகும்படி செய்துவிட்டு திரும்பி வந்தான். அவன் வரும்பொழுது தரைப்பரப்பில் உதிர்ந்து கிடக்கும் இலைச்சருகுகளின் மேல் ஒரு வளைகோடு போல் அந்த புற்றுக்குள் வசிக்கும் பாம்பு கண்ணில் பட்டது. அது ஒரு தவளையை விழுங்கியிருந்தது. அந்த தவளை அதன் கழுத்து பாகத்தில் புடைப்பாக தெரிந்தது. இதனால் தன் தலையை சீற்றமாக தூக்க முடியாது ஒரு பாவனையோடு அந்த பாம்பும் அவனை கடந்து போனது. அதன் தோற்றமும் கருமணியான அந்த கண்மணி பார்வையும் கிருஷ்ணனின் வயிற்றில் ஒரு நொடியில் அமிலத்தை பீரிடச் செய்துவிட்டன.
பயத்தோடு திரும்பி வந்து பாறை மேல் அமர்ந்தவனிடம் ஒரு சன்னமான பெருமூச்சு. வள்ளிப்பெண்ணின் முகத்திலோ அந்த கேலி புன்னகை இன்னமும் அழிந்திருக்கவில்லை. ஹே, ஜட்டியெல்லாம் போட மாட்டியாடா நீ என்று திரும்ப ஆரம்பித்தாள் அவள். தன் கோவணத்தை அவள் பார்த்ததால் வந்த கேள்வி அது என்பது அவனுக்கும் புரிந்தது. இத்த எதுக்கெல்லாம் நீ எதுக்கு கேட்குற? நான் போடுறேன் இல்லை கோவணம் கட்டுறேன், அது என்னோட இஷ்டம் என்று கோபமாக பதில் கூறியவனை ஒரு மாதிரி பார்க்க தொடங்கினாள் அவள். என்ன பார்க்குற? ஒரு கேள்விக்காச்சும் நீ ஒழுங்கா பதில் சொல்றியா? ஆமாம், பெரிய கேள்வி. சாமி கும்பிடுவியா ஜட்டி போடுவியான்னு கடுப்ப கிளப்புற புள்ள. அவன் அலுத்துக்கொண்டே மாடுகளை திரும்ப ஒரு பார்வை பார்த்தான். அவற்றின் மேய்ச்சலில் பழுதில்லை. நிலத்திலும் ஒரு ஜானுக்கு புற்கள். கண்மாயிலும் தண்ணீர் ஏகத்துக்கும் கிடந்தது. அதில் வாழை மீன்களின் துள்ளல் தெரிந்தது. நன்கு காற்றும் வீசியதில் ஆலமரத்தின் விழுதுகள் ஆடத் தொடங்கியிருந்தன. அப்பால் ஊர் பெண்களில் சிலர் அருகாமை வேடன் காட்டிற்கு விறகு ஒடித்து அதை தலைச்சுமையாக ஏற்றி கொண்டு சென்ற வண்ணம் இருந்தனர். முன்பெல்லாம் பெரும் கூட்டமாக செல்வார்கள். அந்த விறகு இருந்தால்தான் வீட்டில் சோறு பொங்க முடியும். இப்போது அப்படி இல்லை. முக்காலே மூணு வீசம் வீடுகளுக்கு மேல் கேஸ் வந்துவிட்டது. இந்த விறகு சுமை கூட வீட்டு தேவைக்கு இல்லை, செங்கல் சூளையின் தேவைக்குத்தான். இந்த நவீன யுகத்திலும் விறகுகள் அதற்குத்தான் தேவைப்படுகின்றன. கடந்து செல்லும் அந்த பெண்கள் சிலர் கிருஷ்ணனையும் வள்ளிப்பொன்னையும் பார்த்தபடியே தான் சென்றனர். அதில் ஒருத்தி பண்ணையில் வேலை பார்ப்பவள். வேலாயி என்பது அவள் பெயர். போச்சு, வேலாயி உன்னை பார்த்துட்டா உங்க அப்பன் இன்னைக்கும் மேய்ச்சலுக்கு வரலன்னு கார்வார்கிட்ட பத்த வைக்க போறா, அந்த ஆள் வந்து குதிக்க போறான் பாரு என்று பதற ஆரம்பித்தான் கிருஷ்ணன். பதிலுக்கு வள்ளிப்பெண்ணிடம் எந்த பதற்றமும் இல்லை. அவனையே குறுகுருவனை பார்த்து கொண்டிருந்தாள். ஆமா, உனக்கு பயமா இல்லையா? அவள் பதிலுக்கு வெகு அழகாக உதட்டை பிதுக்கி இல்லை என்றாள். கோட்டி கோட்டி அவன் கெட்ட பயப்புள்ள என்று அவனும் பதிலுக்கு ஆவேசித்தான். அவன் யாரு வேணா இருந்துட்டு போட்டோம், எனக்கு என்ன வந்துச்சு? வள்ளிப்பொன் தாவணியை சரி செய்து கொண்டே சொன்னாள். அப்பொழுது நந்திபுரத்து ஆதி சொக்கநாதர் சந்நிதியின் மணி ஒரு முறை ஒலித்து அடங்கியது. அந்த நொடி வள்ளிப்பொன் கண்களை மூடி கன்னத்தில் போட்டுக்கொண்டாள். பார்ரா, என்னைய சாமி கும்பிடுவியான்னு கேட்டுட்டு நீ கன்னத்தில் போடுறத நான் சாமி கும்பிட மாட்டேன்னு யார் சொன்னது? சரி, நீ இப்போ என்ன பண்ண போற? என்ன பண்ண போறேன்னா காளப்பன் கேட்பானே? எதுவும் கேட்க மாட்டான். நீ இப்படி கண்ட கழுதைக்கெல்லாம் பயப்படுறத முதல்ல விட்டு தள்ளு. நான் எல்லாத்தையும் நந்திசாமி கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நந்திசாமி கிட்டையா? கிருஷ்ணன் கண்களை அகட்டி கொண்டு கேட்டபடியே எழுந்து நடக்கலானான். அருகில் ஐயனார் வீட்டு கரட்டு குன்று ஒரு ஐநூறு அடி உயரம்தான் இருக்கும். அதன் உச்சி நோக்கித்தான் அவன் கால்கள் நடந்தன. அவளும் அவனை தொடர்ந்தபடியே பேசலானாள். நம்ம ஊர் நந்திசாமி பற்றி உனக்கு எதுவும் தெரியாதாக்கும்.
அது காதில் கும்பிடுற வர்றவங்களுக்கெல்லாம் ஏதோ ரகசியமாக சொல்வாங்களே, அதை சொல்றியா? ஆமாம், அதுக்கிட்ட நாம் ஒரு விஷயத்தை சொன்னால் போதும், மிச்சத்தை அது பார்த்துக்கும். அது கல் புள்ள, அதுக்கு எப்படி காது கேட்கும்? உள்ளார சாமி கூட தான் கல், அப்போ அதுக்கு மட்டும் எப்படி கேட்குது? ஆமாம்ல, நான் இதை யோசிக்கதே இல்லை. நீ எதைத்தான் யோசிச்ச? இன்னும் கோவணமாக இல்லை வேற இருக்கே. அவள் உரிமையோடு சலித்து கொண்ட பொழுது ஐயனார் குன்றின் தட்டைப்பாறை வந்து அதன் மேல் ஏறி நின்றாள் அவள். அவனும் நின்றான். காற்றிடம் பலமான வீச்சால் தாவணி கொடி போல் பறக்கத் தொடங்கியது. பார்க்க அழகாக இருந்தது அது. இருநூறு அடிக்கு கீழாய் நந்திபுரம் பளிச்சென தெரிந்தது. ஊருக்கே அழகு அந்த சிவன் கோவில்தான். பெரும் மதில்களுடன் நான்கு புறங்களிலும் கோபுரங்களும் காட்சி தர, உள்ளே சுற்றுப்பிரகாரங்களுடன் கல் மண்டபமும் அடர்ந்து வளர்ந்திருக்கும் சலவிருஷமான விளாம்பழ மரங்களும் தெரிந்தன. அந்த மரங்களின் மேல் தாவி திரியும் குரங்குகள் கூட தெரிந்தது. கோயில் கோபுரங்களுக்கு வெள்ளையடித்து எவ்வளவோ வருடங்கள் ஆகிவிட்டிருந்ததை அதன் பழுப்பு நிறம் முளைத்து நிற்கும் அரசம் செடிகளும் சொல்லிக் கொண்டிருந்தன. தட்டப்பாறையின் மேல் நின்றபடியே ஊரை பார்ப்பதே ஒரு அழகுதான். அதிலும் நந்திபுரம் பொதிகைமலை சாரலில் சித்த புருஷர்களால் நிர்மாணிக்கப்பட்ட ஒரு கிராமம். அகத்தியர் நடமாடிய ஊர். பல அதிசயங்களுக்கும் ஆச்சரியங்களுக்கும் காரணமான ஊரும் கூட. குறிப்பாக அந்த நந்தி, அது முப்பத்தி இரண்டு சாமுத்திரிகா லட்சப்படி மயனால் செதுக்கப்பட்டதாம். ஜீவ மந்திரம் என்று ஒன்று உள்ளது. அதை முறையில் சொல்லி அந்த நந்தியின் மூக்கு துவாரத்தில் ஊதினதால் அந்த கல் நந்திக்கு உயிர் வந்து அங்கு கருக்கோளத்தில் உருவாகும் எலும்பும் சதையுமான நந்தியாக எழுந்து நின்று ஓடவே செய்யுமாம். பல சித்தர்கள் அப்படி அதை ஓடச் செய்து பார்த்திருக்கிறார்களாம். இதெல்லாம் அந்த நந்தி குறித்த செய்திகள். அப்படிப்பட்ட அந்த நந்தியின் காதில் நாம் சொல்லும் பிரார்த்தனைக்குரிய விஷயங்கள் நம் பக்தியையும் கர்மத்தையும் பொறுத்து பலித்து வருவதையாக நிறைய சாட்சிகள் உண்டு. அதனால்தான் இன்று நந்திபுரத்துக்கு எங்கிருந்தெல்லாமோ நிறைய பேர் வரத் தொடங்கியுள்ளனர். ஐயனார் கரட்டின் தட்டைப்பாறை மேல் நின்று பார்த்த பொழுது ஊருக்குள் நுழையும் தார்ச்சாலை மேல் நிறையவே கார்களும் டூரிஸ்ட் பஸ்ஸுகளும் வருவது தெரிந்தது. அதை பார்த்தபடியே வள்ளிப்பொன் கிருஷ்ணனை சீண்டத் தொடங்கினாள். ஆமா, இப்படி ஆட்டையும் ஆட்டையும் மேய்ச்சி அல்லாடுறதுக்கு நந்திசாமி காதிலே சொல்லிட்டு கோவில் வாசல்லேயே நாமளும் ஒரு கடை போட்டால் என்ன என்று கேட்டுக்கொண்டே கீழே உள்ள தொரட்டியை தோள் மேல் போட்டுக்கொண்டு கை இரண்டையும் அதன் மேல் தூக்கி போட்டுக்கொண்டாள். கடை கோவில் வாசல்ல, அதுவும் நாம, அதாவது நீயும் நானும் விளங்கிடும் போ என்று அவன் ஒரு வார்த்தையாக சலித்து கொண்ட பொழுது குங்குமம் கொய்ந்த எலுமிச்சம்பழ துண்டு ஒன்று அங்கே அவளுடைய கண்ணில் பட்டது. அதன் அருகே சென்று குனிந்து அதை எடுத்தவன் முகத்துக்கு நேரே வைத்து உற்று பார்க்கவும் வள்ளிப்பொன் பதிபதிக்க தொடங்கினாள். வேணாம் கிருஷ்ணா, அதை தூக்கி போடு.
என்று அதை வெறிக்கவும் செய்தாள். அவனும் அதை தூக்கி போட்டுவிட்டு இங்கே அது எப்படி வந்தது என்று யோசித்த பொழுது ஒரு நரி விசுக்கென்று வாயில் எதையோ ஒன்றை கவ்விக்கொண்டு ஓடிப்போனது. ஐயே நரி என்று வள்ளிப்பொன் பயத்தில் கிருஷ்ணனை கட்டிக்கொள்ள கிருஷ்ணனும் வளைந்து மேலே ஏறிய ஒற்றையடி பாதையில் நரி சென்ற பக்கமாய் நடந்து சென்று பார்த்த பொழுது பகீர் என்றது. அந்த கரட்டில் ஒரு சிறிய சமதளம் போல் ஒரு எருமை வெட்டப்பட்டு கிடக்க அதன் வயிற்று பாகத்தை நாய்கள் சில குதறி கொண்டிருந்தன. ரத்தம் வழிந்தி ஓடிய இடங்களிலெல்லாம் மஞ்சள் குங்குமத்துடன் அரளிப்பூக்கள் சிதறி கிடந்தன. எதற்கோ யாரோ பலி பூசை செய்திருக்க வேண்டும் என்று பார்த்த மாத்திரத்திலேயே தெரிந்துவிட்டது. கிருஷ்ணனும் வள்ளி பொண்ணும் திருப்பி கீழே இறங்கி ஓடத் தொடங்கினர். நந்திபுரம் உருவாக காரணமானவர் கொங்கண சித்தர். இவர் அகத்தியருக்கு சீடர். மற்ற சித்தர்களைப் போல தன்னை அறிய இவர் முற்பட்ட போதிலும் விஸ்வாமித்திரர் போல பல வர சித்தர்கள் பெற்ற இவர் பெரிதும் விரும்பினார். குறிப்பாக ஒரு புதிய உலகை இவர் படைக்க விரும்பினார். அந்த உலகத்தில் எல்லா உயிர்களும் மகிழ்ச்சியாக மட்டுமே வாழ வேண்டும் என்று விரும்பினார். ஒரு உலகை படைத்து பராமரிக்க ஆதிசக்தியால் மட்டுமே முடியும். அது யோனி வழியாக பிறந்தனுக்கு துளியும் சாத்தியமில்லை. ஆனால் நான் சாத்தியப்படுத்தி காட்டுகிறேன் என்று சவால் விட்டார் கொங்கண சித்தர். அதன் பொருட்டு வேள்வி புரியவும் திட்டங்கள் தீட்டவும் அந்த நாட்களில் அவருக்கு ஒரு நிலப்பரப்பு தேவைப்பட்டது. அந்த நிலப்பரப்பு தான் நந்திபுரம். ஓட்டமாக ஓடி வந்த கிருஷ்ணனும் வள்ளி பொண்ணும் ஆலமரத்தடிக்கு வந்து சேர்ந்தனர். சரிவில் ஓடி வந்ததன் காரணமாக பெரிதாகவே மூச்சு இரைத்தது. வள்ளி பொண்ணின் தாவணியும் சரிந்ததில் அவள் பருவம் மேலும் கீழும் தழைத்தெழும்பி அந்த இரைப்பிலும் கிருஷ்ணனின் கண்களில் ஒரு நெருப்பை கொளுத்தி போட்டது. வள்ளிப்பொன் அவன் பார்ப்பதை ரசித்தபடியே மெல்ல தாவணியை தரிசித்து கொண்டாள். இரைப்பு அடங்கிய பிறகே அவளால் பேச முடிந்தது. கிருஷ்ணா, என்ன கிருஷ்ணா இதெல்லாம்? பயமா இருக்கு கிருஷ்ணா. எனக்குத்தான் பிள்ளை பயமா இருக்கு. ஏதோ பலிபூச பிள்ளை. நேற்று கோயில் பக்கம் தாடியும் மீசியுமா ஒரு முரட்ட ஆளை பார்த்தேன். தலையெல்லாம் வேற சடை, கண்ணு ரெண்டும் பிழிச்ச எலுமிச்சம்பழம் ஆட்டம் கலங்கி இருந்துச்சு. யாரோ நம்ம ஊர் நந்திசாமியை கும்பிட வந்திருக்காங்கன்னு தான் நான் நினச்சேன். அநேகமா இது அந்த ஆளோட வேலையாக தான் இருக்கும். யாராக இருந்தால் என்ன, மேலே காட்டுக்கு போய் எதுக்கு பலி போடணும்? எல்லாம் அந்த புதையலுக்காகத்தான் இருக்கும். எந்த புதையலுக்கு? அந்த புதையலுக்கா? ஆமாம், நீ இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவன் தானே, ஒன்றும் தெரியாதவனாட்ட கேட்குற. நெசமாக தான் சொல்கிறேன் பிள்ளை, எனக்கு இந்த புதையல் தெரியல, அந்த புதையல் தெரியல. முதல்ல அது என்ன, அதை பற்றி சொல்லு. கிருஷ்ணன் அப்படி ஒரு அப்பாவியாக இருப்பான் என்றோ இப்படி ஒரு கேள்வியை கேட்பான் என்றோ அவள் எதிர்பார்க்கவில்லை. அவனையே பதிலுக்கு வெறித்து பார்த்தாள். கேட்கல, என்னத்தை கேட்டப்போ? ஊருக்கே தெரியும் நம்ம ஊரில் ஒரு புதையல் இருக்குன்னு. ஆனால் உனக்கு தெரியலைங்கிற?
அப்பப்போ இந்த பேச்சு காதில் விழுந்திருக்கு. ஆனால் நான் அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. நீ தான் விலாவாரியாக சொல்ல. என்னத்த விலாவாரியாக சொல்ல? வெள்ளைக்காரங்காலத்திலிருந்தே நம்ம ஊரில் நம்ம பாளையக்காரர் குடும்ப புதையல் ஒன்று ஊருக்குள்ளே எங்கேயோ இருக்கிறதா ஒரு பேச்சுண்டு. அம்பூட்டும் தங்கமும் வைரமும் இன்றைக்கெல்லாம் கணக்கு போட்டால் பத்து கோடி இல்லைன்னா இல்லை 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 நூறு கோடி, அதுவும் இல்லை. மளிகை கடை நாடார் கணக்குப்படி ஆயிரம் கோடிக்கு குறையாது. ஆயிரம் கோடினா? அந்த கேள்வி அவளுக்கு எரிச்சலைத்தான் ஊட்டியது. இதுக்கு பதில உங்கள் அப்பங்கிட்ட போய் கேட்டுக்கோ, என்னால் உனக்கு புரிய வைக்க முடியாது. கோவணம் கட்டி இருக்கிற உங்ககிட்ட போய் பேசிகிட்டு இருக்கம்பாரு, ஏன் புத்தியை செருப்பால் அடிச்சுக்கிடணும். அவள் அம்பாரமாய் அலுத்து கொண்ட போது ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி வரும் சத்தம் கேட்டது. பண்ணை வேலைக்காரன் நாச்சிமுத்துதான் வந்திருந்தான். இருவரும் அவனை ஏறிட்டனர். ஏய், உங்கள் அப்பா எங்க? அந்த கலெக்டர் துரை இன்னைக்கு மேய்ச்சலுக்கு வரலையா? அவன்தான் கேட்டான். இதை கேட்கத்தான் வந்தியா இங்கே? எகத்தால தப்பாரு, வா புள்ள, உன்னை பெரியப்பா கூட்டிகிட்டு வர சொன்னார். இங்கே மேய்ச்சல்ல யாரு பாப்பா? அதுதான் இந்த சீமதுரை இருக்கான்ல. கிளம்பு கிளம்பு போ, வர்றேன், பத்து நிமிஷத்தில் வந்து நிற்கணும் பார்த்துக்க. அவன் ஒரு தினுசாக சொல்லிவிட்டு வண்டியை திருப்பி கொண்டு கண்களை விட்டு மறைந்து போனான். அவன் விலகவும் கிருஷ்ணன் பரிதாபமாக வள்ளி பொண்ணை பார்த்தான். அவன் கண்ணிரண்டும் அப்பவே சொன்னல்ல என்பது போல பார்த்தன. அப்படி பார்க்காதே, போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன் என்று அவளும் தாவணியை இழுத்து இடுப்பில் சொருகியவளாக தொரட்டிய ஆலமர விழுது ஒன்றில் சாய்வாக வைத்துவிட்டு புறப்பட்டாள். பாளையக்காரர் வீடு பங்களா கணக்காய் மிரட்டலாகத்தான் இருந்தது. நூறு வருஷத்து கட்டடம் என்பது பார்க்கும் பொழுதே தெரிந்தது. வீட்டு மாடி மேல் நடு மையத்தில் சிறிதாக மண்டபம் போல் ஒரு கட்டுமானம். அதில் நடுவில் வெள்ளையருக்கு அந்த நாளிலேயே தண்ணி காட்டியதாய் சொல்லப்படுகின்ற வேலப்ப நாயக்கரின் துப்பாக்கியை பிடித்து நிற்கும் சிலை. நந்திபுரத்திலே கோவிலுக்கு பிறகு சிலை ஒன்று இருப்பது அப்போதுதான் தெரிந்தது. அது இந்த வீட்டில்தான். ஓங்கு தாங்கான கட்டிடம். உள்ளே முழுக்க ஆயக்குடி ஓடுகள் பதிக்கப்பட்ட தரை. தேக்கு நிலைவாசலும் கதவுமே ஒரு டன் எடை இருக்கும். அது போக வீடு முழுவதும் நூற்றுக்கணக்கில் ஜன்னல் கதவுகள். சாப்பாட்டு கொட்டாரம் என்று தனியே ஒரு பகுதி. ஒரே நேரத்தில் ஆயிரம் பேர் அமர்ந்து சாப்பிடலாம். வேலப்ப நாயக்கர் வெள்ளைக்காரர்களால் தூக்கிவிடப்பட்ட நாளில் அந்த நினைவு நாளை ஒட்டி எல்லோரும் சாப்பிடுவர். ஒரு மாளிகை போன்ற அந்த வீட்டின் பின்வாசல் வழியாகத்தான் வேலை பார்ப்பவர்கள் உள்ளே நுழைய வேண்டும். பெரிய தனக்காரர்கள் மற்றும் உறவுகள்தான் வாசல் வழியாக வரலாம். அப்படி ஒரு கட்டுப்பாட்டில் எல்லோரையும் வைத்திருக்கின்றனர். இப்போதைய பாளையக்காரர் எனப்படும் எனப்படுபவர் பலராம ராயக்கர். அந்த பிள்ளை வாசல் வழியாக தயக்கமுடன் உள்நுழைந்தாள் வள்ளிப்பொன். பின்பக்கத்தில் கொய்யா, சப்போட்டா, மா என்று ஏராளமாய் மரங்கள் இருக்கின்றன. அவற்றின் நிழலில் நாற்காலிகள் போடப்பட்டு அதில் வருகின்றவர்களோடு அமர்ந்து பேசுவது பாளையக்கார நாயக்கரின் வழக்கம். அப்பொழுது மாமரத்து அடியில்தான் அமர்ந்திருந்தார். இடுப்பு வேட்டி, மேலுக்கு கை வைத்த பனியன் என்ற உடுப்புடன் புலி நகைச்சங்கிலி, அதாவது இருபது பவுன் தேரும் மார்பில் அது கிடக்க அன்றைய தினத்தந்தியை படித்து கொண்டிருந்தார். எதிரில் ஒரு தேக்கு மேடா, அதன் மேல் செம்பில் தண்ணீரும் பக்கத்தில் ஒரு ஆண்ட்ராய்டு போனும் இருந்தன. அதன் மேல் வள்ளிப்பொன்னின் நிழல் விழவும் பேப்பரை மடக்கிக் கொண்டே அவளை ஏறிட்டார் அவர். பார்வையில் கோபம் இருப்பதை அனுமானிக்க முடிந்தது. அவர் பார்க்கவும் அவள் மௌனமாய் கும்பிடலானாள். இதுக்கெல்லாம் குறைச்சல் இல்லை. ஆமா, மாடு மேய்க்கிற இடத்துல உனக்கு என்ன வேலை? அது வந்துங்க ஐயா, என் ஐயனுக்கு மேலுக்கு முடியலை, அதுதான் அவருக்காக நான் போனேன். மேலுக்கு முடியலையா? இல்லை அவன் குடிச்சிட்டு படுத்து கிடக்கானா? வந்து இந்த வந்து போயெல்லாம் வேணாம், போய் உன் அப்பனை அனுப்பு, அவங்கிட்ட பேசிக்கிறேன். வயசு பிள்ளைய அனுப்பிட்டு அவன் சுருண்டு கிடப்பானா? நாதேரி நாயே. சரிங்க ஐயா என்று சற்று விலகி நடந்தவள் திரும்பி வந்தாள். இன்னும் என்ன ஐயா? ஒரு முக்கியமான விஷயம். என்ன? வள்ளிப்பொன் ஐயனார் காட்டில் பார்த்த பலிபூசை கலையபாரத்தை சொல்லி முடித்தாள். அடுத்த வினாடி நாயக்கரின் முகத்தில் மிகவும் கலக்கம். உதடுகள் இரண்டும் திரும்ப வந்துட்டானா அந்த மந்திரவாதி என்று அவள் காதுபடவே ஒலித்தது வார்த்தைகள். மந்திரவாதியா? வள்ளி பொண்ணுக்கும் புயல் வீசத் தொடங்கிவிட்டது. ஏவிஎம் ஸ்டுடியோவின் பிள்ளையார் கோவில். பிள்ளையாரின் முன்னால் கையை கூப்பிக் கொண்டு வணங்கிடும் பொசிஷனில் நின்று கொண்டிருந்தாள் நடிகை Surabhi. Ready start camera action என்கின்ற டைரக்டரின் குரல் ஒலிக்கத் தொடங்கவும் சுரபியின் கண்களில் நீர் திரண்டு வந்திட பிள்ளையாரை பார்த்து கதறி அழத் தொடங்கினாள். பிள்ளையாரப்பா, என் குமாரை நீதான் காப்பாற்றணும். அவன் பொழைச்சு வந்து என் கழுத்தில் தாலி கட்டணும். அப்படி கட்டினாதான் நீ சக்தி வாய்ந்த தெய்வம், இல்லேனா நீ வெறும் கல்லுதான் என்று சொல்லி அழவும் கேமராவும் ஒரு அரை வட்டமடித்து அந்த கதறல் சீனை படம் பிடித்து முடித்தது. கட் என்று டைரக்டரின் குரல் ஒலிக்கவும் அந்த காட்சியில் நடித்து முடித்த சுரபியும் அவளுடைய பெயரிடப்பட்ட ரோஸ்வுட் சேரில் வந்து அமர்ந்தாள். ராட்சச மெர்க்குரி விளக்குகளின் வெளிச்சத்தில் அவள் கழுத்தில் வியர்வை பூத்திருந்தது. அதை வேகமாக வந்து ஒரு வெல்வெட் டவலால் ஒத்தி எடுத்தாள் அவளது டச்சப் கேர்ள் எலிசபெத். முகம் முழுவதும் பான்கேக்கின் அற்புதமான பூச்சு, மூக்கின் மேல் மட்டும் டபுள் கோட், புருவங்களில் அதீத திருத்தம், ஓர வகிடெடுத்து வாரியிருந்த தலைமுடி துளியும் பிசரின்றி ஒன்றோடொன்று ஒட்டியிராமல் இடுப்பு வரை நீண்டு இப்படி ஒரு வளர்ச்சியா என்பது போல பலரை பார்க்க வைத்திருந்தது. தயாளிப்பாளரின் மகனான மதன்ராஜ் மட்டும் அங்கிருந்து பக்கவாட்டில் நின்று கொண்டு முக்கோண கூர்மையை பார்த்து கொண்டே இருந்தார். அதை பார்த்த எலிசபெத் அவன் கண்களுக்கு மறைவாக இடையில் வந்து நின்று கொண்டு பார்வையாலேயே சுரபிக்கு சமிக்கையை செய்தாள். சுரபியும் புரிந்து கொண்டது போல் கொஞ்சம் நெருடலாக இருக்க, நடிக்க வந்துவிட்டால் இந்த பார்வை பிராண்டல்களை எல்லாம் சகித்துத்தான் தீர வேண்டும் என்பது போல் அவள் உணர்ந்தாள். அவன் தயாரிப்பாளரின் மகன் என்பதால் அவனை வெளியேற்றவும் முடியவில்லை. அவனும் அவளை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தான். இப்பொழுதும் அவள் எதிரில் ஒரு நாற்காலியை இழுத்து போட்டுக்கொண்டு அமர்ந்தவனாய், எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ் சுரபி என்று உரிமையாக பெயரை சொல்லி பாராட்டினான். பதிலுக்கு அளவாக ஒரு சிரிப்பு சிரித்தாள் அவள். பை the by, இந்த சண்டே செகண்ட் சண்டே ஷூட்டிங்கும் கிடையாது. நான் தான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன் என்று தொடர்ந்து பேசத் தொடங்கினான். அது என்னவென்று கேட்க பிடிக்கவில்லை அவளுக்கு. அவனை தவிப்பது போல் தவிர்ப்பது போல் எலிசபெத்தை பார்த்து டச்சப் செய்ய சொன்னாள். ஆனால் அவன் விடுவதாக இல்லை. சுரபி, மார்னிங் ஃப்ளைட்டில் பட்டையா போயிட்டு சண்டே மண்டே ரெண்டு நாள் அங்கே ஊரை சுற்றி Tuesday morning we will get back, what you say என்று கேட்டவனை சற்று பரிதாபமாக உணர்ந்தவள், எனக்கும் ஃப்ளைட் ஜெர்னினா அலர்ஜி என்றாள் அவனை பார்க்காமலேயே. அதற்கும் அவன் சளைக்கவில்லை. நோ ப்ராப்ளம், ஏன் நாம் கொடைக்கானல் போகக்கூடாது? எம்பி என்னுடைய பிஎம்டபிள்யூலே போனால் ஜஸ்ட்டு செவன் ஹவர்ஸ் தான். என் கார்லே மினி ஸ்க்ரீனும் இருக்குது. அதில் ஒரு நாலஞ்சு வெப் சீரியஸையும் அதில் பார்த்து விடலாம். அவ்வளவு ஏன், நேற்று ஹாலிவுட்டில் ரிலீஸ் ஆன கிறிஸ்டபர் நோலனோட நியூ மூவியே கிறிஸ்டபரின் காப்பி இப்போ என் பென்ட்ரைவில் இருக்குது. கமலுக்கு மட்டும் தெரிஞ்சா போகிறோம், ஒரு காப்பி போட்டு உடனே அனுப்பிடுவார்னு சொல்லிடுவார். பை the by, ஒரு ட்ரிபிள் எக்ஸ் சமாச்சாரமும் இருக்குது, பாலிவுட் குயின் பபிதா ராவோட ஒரிஜினல் என்று சொல்லிக்கொண்டே விசேஷமாக கண்ணை வேறு அடித்தான் அந்த ஜொல்லன். அதற்கு மேல் சுரபியால் தாங்க முடியவில்லை. மிஸ்டர், உங்கள் பேர் என்னன்னு சொன்னீங்க? மதன் ராஜ். இது கூடவா உனக்கு தெரியாது? Don't be shocked. நான் நடிக்க வந்துட்டா என் கேரக்டரை தவிர எதையுமே ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை. இன்ஃபேக்ட் உங்கள் அப்பா பேர் கூட எனக்கு ஞாபகத்தில் இல்லை. எனக்கான பிஸ்னஸை எல்லாம் பார்த்துக்கிறது தான். நான் ஒரு மேனேஜரை ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சுருக்கேன். அதனால் நடிப்பை தவிர நான் வேறு எதையும் நினச்சி கூட பார்க்கறதில்லை. நாலு நாளாக நீங்கள் என்னை விடாமல் ஃபாலோ பண்ணுறதை நான் உணராமல் இல்லை. வேண்டாம், விட்டுருங்க. நான் நீங்கள் நினைக்கிற மாதிரியான ஆர்டிஸ்ட் கிடையாது. அட்ஜஸ்ட் பண்ணுறதெல்லாம் என் அகராதியிலே கிடையாது. Please be leave me alone. அவள் பிறர் உணராதபடி முகத்தில் ஒருவித சிரிப்புடன் அவன் காதுகளில் மட்டுமே விழுவது போல் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அவன் தோட்டாவாய் துளைத்து விட்டிருந்தன. அது அவன் முகம் போன போக்கில் நன்றாகவே தெரிந்தது. என்னடி பெரிய பத்தினின்னு நினைப்பா உனக்கு?
உள்ள உன்னை எங்க எப்படி மாட்டி விடணும்னு எனக்கு தெரியும்டி என்கின்ற மைண்ட் வாய்ஸுடன் மெல்ல அவன் விலகினான். அடுத்து அவன் அழைத்தது மினிஸ்டர் பரந்தாமனைத்தான். அடடே தம்பியா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அண்ணே. எங்க அண்ணே எங்களெல்லாம் மறந்துட்டீங்களா? ஏய் என்னப்பா உங்களையெல்லாம் மறக்க முடியுமா? நேற்று கூட நியூஸ் பேப்பரில் பார்க்கல, நம்ம பட விளம்பரத்தை பார்த்து உங்களை நினச்சிக்கிட்டேன் தம்பி. ஷூட்டிங் நல்லா ஜரூராக போய்கிட்டு இருக்கிறதா தெரியுதே. ஆமாண்ணே, இன்னும் நாலு நாள் தான் பாக்கி. போர்ஷன் எல்லாம் முடிந்து விட்டது, சாங்கு மட்டும்தான் பாக்கி. அதுக்காக ஜார்ஜியா பக்கம் போயிட்டு வரலாம், வரீங்களா? ஜார்ஜியாவா? சூப்பர் பிளேஸ் ஆச்சே. ஆனால் நான் வர்றது சாத்தியமில்லை. சட்டசபை கூட போகுது, அடுத்த எலெக்ஷனும் வேற வரப்போகுது இல்லை, தலைக்கு மேலே வேலை. என்ன பெரிய வேலை அது? எப்போத்தான் இல்லை, சும்மா வாங்கண்ணே. அழுத்தி கூப்பிடுறத பார்த்தா மேட்டர் இருக்கும் போல் தெரியுதே. அது இல்லாமலா கூப்பிடுவேன்? யாரு, சுரபியா? அவளுக்கு தான் வலை விரிச்சிருக்கேன். அத்து அத்து விட்டுறா. என்னத்தை சொல்கிற? கண்ணகிக்கு தங்கச்சியாவ அப்படித்தான் சீன் போடுறா. எல்லாம் நடிப்பாக இருக்கும். மேனேஜர் என்னோண்டுனா சொல்லிட்டு போகிறான். பங்களா தோட்டம்னு ஏதாவது பெருசாக டார்கெட் வச்சுருப்பாளுங்க. என்னால் முடியல, உங்களால் முடிஞ்சால் சந்தோஷம்னே. ஆனால் ஒன்று, அவளை தின்னு தீரணும்னே மதன்ராஜ் என்கின்ற அவன் அழுத்தமாக சொல்லி முடித்தான். நான் பார்த்துக்கிறேன் தம்பி, விடுங்க என்கின்ற மினிஸ்டர் பரந்தாமன் என்பதில் மதன்ராஜுக்கு மிகவும் இதமாக இருந்தது. நின்ற இடத்தில் இருந்தபடியே அவள் இருக்கும் இடத்தை பார்த்தான். அவள் கேமரா முன் நடிப்புக்காக சிரித்து கொண்டிருந்தாள். சிரிப்பா சிரிக்க தாண்டி போற நீ என்று அவனும் தனக்குள் சொல்லி கொண்டான். Thanks for வாட்சிங். Please subscribe.